நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான fish fingers தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபிஷ்ஷில் வந்து பார்த்திங்கன்னா minerals vitamin D, omega three, கால்சியம்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்நாக்ஸாக இருக்கும். நம்ம வெளியே வாங்கி அடிக்கடி சாப்பிட்றத விட வீட்டில் ஹைஜீனிக்காக செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது கூட. இப்போ ஃபிஷ் எடுத்திருக்கேன். இது வந்து முந்நூறு கிராம். இதை எடுத்துகிட்டு நான் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைப்ஸாக கட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் எக்கு வந்து போடலாம். எக்கு ஆப்ஷனல் தான். இப்போ மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், மஞ்சள் தூள். இதில் எந்த மசாலா உங்களுக்கு வேணானாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ கார்ன்ஃப்ளவர் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் இல்லை மூணு டேபிள் ஸ்பூன் இல்லைனா மைதா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லெமன் ஜூஸ் ஒரு முழு லெமனோடது எடுக்கணும். அதுக்கப்புறம் உப்பு, இதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜீரணத்துக்கு ரொம்ப நல்ல நல்லது கூட. இதெல்லாம் வந்து முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரீசரில் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வச்சிடலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மேரினேட் ஆகும். நீங்கள் ஃபிஷ் வாங்கணுன்னே பண்ணிவிடுங்க, ரொம்ப நேரம் எதுவும் வச்சுருக்க வேணாம். இது நல்லா கவர் பண்ணி நம்ம வச்சிடலாம் ஃப்ரிட்ஜில் இல்லை ஃப்ரீசரில். இப்போ கார்ன்ஃப்ளேக்ஸ் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் எடுத்திருக்கேன். இன்கேஸ் கார்ன்ஃப்ளேக்ஸ் பிடிக்கலங்கிறவங்க நீங்கள் ப்ரெட் க்ரம்ஸை வந்து யூஸ் பண்ணலாம். இல்லைனா நார்மலாக ப்ரெட்டை பொடி பண்ணி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது ஃபிஷ்ஷை கோட் பண்ணுறதுக்காக. இல்லைனா இப்படி கையில் கூட நீங்கள் க்ரஷ் பண்ணியே போட்டுக்கலாம், நோ ப்ராப்ளம். இப்போது மேரினேட்டான ஃபிஷ்ஷை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா எடுத்து அந்த கார்ன்ஃப்ளேக்ஸில் நல்லா வந்து டிப் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணிவிடுங்க. இப்படி ரோல் பண்ணும்போது என்ன ஆகுனா அந்த ஃபிஷ்ஷோட எல்லா இடத்துலையுமே நல்லா கவர் ஆகிடுது. ஸோ அப்போ ஃப்ரை பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஆயில் அப்சர்வ் பண்ணாது. இதே மாதிரி எல்லாமே பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் ஸ்வீட் கார்ன்ஃப்ளேக்ஸ் வந்து வாங்கிடாதீங்க. இப்போ ப்ரெட் க்ரம்ஸ் பாருங்கள், நான் அதுவும் வந்து ரோல் பண்ணி உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம டைரெக்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஆயில்னு வந்து பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயில், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். நல்லெண்ணெய் வந்து வேணாம், ஃப்ளேவர் இருக்கும். இப்போ வந்து நல்லா சூடான எண்ணெயில் போட்டுட்டு மீடியம் டு ஹையில் வச்சுட்டு தான் நீங்கள் ஃப்ரை பண்ணணும். இல்லைன்னா அந்த ஃபிஷ் வந்து லோ ஃப்ளேமில் வைக்கும்போது சொத சொதன்னு ஆகிடும். அதை வந்து நீங்கள் ரொம்ப கண்டிப்பாக வந்து பார்த்துக்கணும். இல்லைனா ஆயில் அப்சர்வ் பண்ணிக்கும், நல்லா இருக்காது டேஸ்ட். ஸோ பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். கிட்டத்தட்ட ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் ஆகும் இது ஃப்ரை ஆகிறதுக்கு. ரொம்ப ஹை ஃப்ளேமில் போட்டிங்கன்னாவும் உடனே வந்து என்ன ஆகும்னா தீஞ்சிடும். ஸோ நீங்கள் கரெக்டாக ஃப்ளேமை வந்து பார்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஃப்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்துகிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்கன்னா இருக்கிற ஆயில் அப்சர்வ் ஆகிடும். அது அது மட்டும் இல்லாமல் இது ஆயில் அப்சர்வ் பண்ணாது. ஏன்னா எக்கு போட்டிருக்கோம், கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கோம். இதெல்லாம் போட்டதுனால அந்த ஃபிஷ்ஷுக்குள்ளே எந்த ஆயிலுமே இறங்காது. ஆனால் நல்லா வெந்திருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா ஒயிட்டாக இருக்கும், சாஃப்டாக. அதான் வந்து வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு அர்த்தம். கிட்டத்தட்ட சிக்ஸ் மினிட்ஸ் ஃப்ரை ஆனாவே இது நல்லா வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது க்ரீன் சில்லி சாஸோடு எடுத்துக்கலாம், டொமேட்டோ சாஸோடு எடுத்துக்கலாம், மயோனைஸோடு எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வெஜ் மயோனைஸோடு எடுத்துட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen-ஐ ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே வெஜிடேரியன் ரெசிபிஸ். அது மட்டும் இல்லாமல் சவுத் indian foods dot என்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ் தான் ரன் பண்ணிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு.